Sura sir, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நியூஸ் பேப்பர் புரட்டி புரட்டி பார்க்குறீங்க. காஃபியை பிடிங்க.
ஓகேம்மா, thanks.
ம். ஆமாம், தமிழ் நியூஸ் பேப்பராக இருந்தால் கூட பரவாயில்ல, மலையாள நியூஸ் பேப்பரை இவ்வளோ நேரம் புரட்டிட்டு இருக்கீங்க.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, மலையாள மனோரமா இந்த பேப்பர் பேர்.
ம். ஓகே. ம்.
இதில் வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம்.
ஆ.
இப்போ சொன்னால் அது வந்து பீப்புளுக்கு கூட பிடிக்கும். அது என்னன்ற சொல்லிடுறேன்.
ஓகே.
என்ன அப்படின்னா, திருப்பூரில் அதிமுகவினுடைய ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கிடுவோம்.
ம்.
அந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண அந்த இளைஞர் அணியை சேர்ந்த ஒருத்தர் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாரு.
ம்.
அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ உட்காந்து இதில் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கார்ல, அவர் கலந்துருக்காரு. சரோஜா முன் எம்எல்ஏ சரோஜா கலந்துருக்காங்க, விஜயபாஸ்கர் கலந்துருக்காரு, ஆனந்தன் எம்எல்ஏ, எல்லாருமே இவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க.
ம்.
விஐபிஸ்லாம் இப்படி கலந்துக்கிட்ட ஒரு அதிமுகவினுடைய கூட்டம், பொதுக்கூட்டம் அப்படி வச்சுக்கிடுவோம்.
ம்.
மக்களை கூப்பிட்டு அப்படின்னா, இப்போ மக்களுக்கு வந்து காசை கொடுத்து கூப்பிட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்களே பொதுவாக.
ஆமா.
இவங்க வந்து ஒரு நாவல்ட்டியாக இவர் ஒன்று பண்ணியிருக்காரு. இவர் பேர் வேல்குமார் சுவாமிநாதன்.
ம்.
அந்த மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணவர். அவருக்கு வந்து எப்படி கூப்பிட்டுருக்காருன்னா, நீங்கள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்குங்க, கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உட்கார்ற நாற்காலி இருக்குல்ல, சேர், இப்போ பிளாஸ்டிக் சேர்லாம் இருக்கு இல்லையா, அந்த நாற்காலியை வந்து நீங்கள் போகும்போது கையிலேயே தூக்கிட்டு போயிடலாம், வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமா. ஆ.
அதனால் இதில் வந்தவங்க எல்லாருக்குமே அந்த நாற்காலி வந்து எந்திரிச்சு போகும்போது நாற்காலி விட்டு எந்திரிச்சு சும்மா நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நாற்காலியை நீங்கள் தூக்கிக்கிட்டே நடந்து போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொரு குடும்பத்துலேருந்து ஒரு ஏழு பேர், எட்டு பேர், பத்து பேர்லாம் இருப்பாங்களே, எல்லாருமே ஒரு பத்து பேர் வர்றாங்கன்னா பத்து பேருமே சேரில் வந்து உட்காந்து பசை போட்டு ஒட்டினது மாதிரி, அதாவது மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க, யாருமே எந்திரிக்கலை, பசை போட்டு ஒட்டினது மாதிரி, பேஸ்ட் போட்டு ஒட்டினது மாதிரி அப்படியே சேரில் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க.
ம். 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 ஆ. ம். ம்.
அந்த முடிஞ்ச பிறகு இப்போ உதாரணத்துக்கு சும்மா பேச்சுக்காக சொல்கிறேன், ஒரு ஐநூறு பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கிறோம் பார்வையாளர்கள்.
ம்.
அந்த ஐநூறு பேரும் மீட்டிங் முடிஞ்சோன்னே ஐநூறு பேரும் ஆளுக்கு ஒரு சேரை தூக்கிட்டு போனால் எப்படி இருக்கும்?
ம்.
அதில் ஒரு குடும்பத்தில் ஏழு பேர் எட்டு பேர் வந்தாங்கன்னா அந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்ல. ஒரு ட்ரக்கை வர வச்சு, இல்லாட்டினா ஒரு சின்ன மினி வேன் வர வச்சு அந்த சேர்களை எல்லாம் ஏற்றி, இப்படிப்பட்ட ஒரு காரியம்.
ம். ம். ம்.
இவர் என்னென்னா அடுத்த தேர்தலில் வந்து சீட் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. எம்எல்ஏ வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து அந்த தேர்தலில் நிற்கணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறாரு.
ஓ!
அப்போ மக்களை ஈர்க்கணும், இதுக்கு என்ன வழி? கூப்பிட்டா வருவாங்களான்னு சொல்லி சொல்ல முடியாது. இது ஒரு புதுமையான மேட்டராக இருந்துச்சு. இப்படி கூட நடக்குமா? அந்த ஃபோட்டோ வந்து வந்திருக்கு, அந்த ஃபோட்டோ நான் காமிக்கிறேன்.
ம்.
எல் ஆமாம், எல்லாமே அப்படியே அந்த பிளாஸ்டிக் சேர்களை வந்து தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாருமே நிற்கிறாங்க.
புதுசா இருக்கு சார். ஆ.
இதுதான் மேட்ரு. இதை படித்தேன். இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தானே. ஒரு அளவுக்கு பார்த்தா நகைச்சுவை ததும்பக்கூடிய ஒரு செய்தியாக இது இருக்கும் நிச்சயமாக.
ம்.